வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரவுலத்துல் ஜன்னா போய்கிட்டு இருக்கிறோம். பள்ளிவாசலுக்குள் நுழையும் பொழுது ஓதும் துஆ: அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக், அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக் என்ற துஆ. இறைவா, உன் அருள் வாயில்களை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக என்ற துஆவை செய்தவர்களாக பள்ளிக்குள் நுழைய வேண்டும். ஹரம் ஷரீஃபில் நுழையும் பொழுது பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக் என்று நுழைய வேண்டும். இப்பொழுது ரவுலா ஷரீஃபுக்கு வந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்தை சொர்க்கத்தின் பூங்காக்களில் ஒன்று என்று கூறினார்களோ அந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். மாபைன மஸ்ஜிதி வ மிம்பரி ஹாதா ரவுலத்தும் மிர் ரியாதில் ஜன்னா. எம்முடைய மிம்பருக்கும் பள்ளிக்கும் மத்தியில், ஒரு ஹதீஸில் என் வீட்டிற்கும் என்னுடைய வீட்டிற்கும் மிம்பருக்கும் மத்தியில் சுவர்க்கத்தின் பூங்கா என்று கூறினார்களே, அந்த இடம்தான் இந்த இடம். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் இங்கு வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.